அது ஆண்களே பொறாமப்படுகிற அளவுக்கு பெண்களோட ரிசர்வேஷன் வந்துடுச்சு. இப்போ எந்த ஊரில் போய் பாருங்க, இப்போ ஊட்டியில் பார்த்தீங்கன்னா கலெக்டர் பெண்ணு, எஸ்பி பெண்ணு, டிஆர்ஓ பெண்ணு. அப்போ இந்த மறுமலர்ச்சி மாறுதலெல்லாம் வந்தபோது இந்த சமூகத்தினுடைய கண்ணாடிக்கு ஆடிக்கு செக் பண்றதுக்கு உள்ள வராத, லென்ஸுக்கு உள்ளாத வராத சில பேர் இருக்காங்கல்ல, அவர்கள் என்ன வாக்கு வங்கி அரசியல் பெரிய ஆளுங்களா? ஒரு 10 லட்சம் பேர் இருப்பாங்களா மாற்றுத்திறனாளி? ஆனால் 50 லட்சம் பேர் இருப்பாங்களா? தமிழ்நாட்டில் 50 லட்சம் பேர் ஓட்டு போட்டால் தான் சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருக்குதா? ஆனால் கலைஞருடைய பிள்ளையாக இருக்கிறவர் மாறுதலை விரும்பியவர் தான் இன்றைக்கு 4000 உள்ளாட்சி அமைப்புகளில் அவர்களுக்கு நியமன பதவி வழங்கி அவருடைய குரல் அங்கே ஒலிக்க வேண்டும் என்று எண்ணியவர் அவர் தான். இப்போ என்ன மாறுதல்? எங்களை தவிர எவனால மாறுதல் கொடுக்க முடியும்? தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு 40 வாங்கிட்டார் அம்பேத்கர் 46ல். பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு நாங்கள் தான் வாங்கணும். இன்னும் சொல்ல போனால் ஒரு பெரிய ராஜ பரம்பரையில் பிறந்தவர் விபி சிங், அவருக்கும் ஜாதிக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனால் அவரோடு உறவு வைத்திருந்த போது தான் நம்முடைய திடலில் இருக்கிற ஆசிரியர் அவர்களும் நம்முடைய தலைவர் அவர்களும் விபி சிங்கை சந்தித்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து விட்டார்கள். ஏன்னா வெள்ளக்காரன் பட்டியல் இருந்தது, அதனால தான் பட்டியல் சாதியர்னே பேர். பறையரோ பல்லரோ அருந்தியரோ தாழ்த்தப்பட்டவர் எப்படி பட்டியல் வெள்ளக்காரன் எடுத்தார்னா அன்டச்சபிள், அன்சீயபிள், அன்அப்ரோச்சபிள், பார்க்கக்கூடாதவர்கள், தொடக்கூடாதவர்கள், நெருங்கக்கூடாதவர்கள். பட்டியல் வெள்ளக்காரன் இருந்துச்சு, அவன் கொடுத்துட்டு போயிட்டார் ரிசர்வேஷன். அம்பேத்கர் மந்திரி அங்கிருந்து மந்திரியாக இருக்கும்போது. ஆனால் ஜாதி இருக்கிறதே தவிர வன்னியர் அதே லெவல் தான் இருக்கார், படிக்கல. முக்குலத்தோரும் அப்படித்தான் இருக்காங்க, நாடாரும் அப்படித்தான் இருக்காங்க. அவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் சாதி பெருமிதம் இருக்கிறதே தவிர அவர்களும் படிக்கவில்லை, அவர்களும் அதிகாரத்துக்கு வரவில்லை. அதற்காக பிற்படுத்தப்பட்டவருடைய இடஒதுக்கீடை பெற்றுத்தந்த இயக்கம் இந்த இயக்கம். அது முதல் மாறுதல். அதற்கு பிறகு மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் கேட்டார் ஐயா ராமதாஸ். அந்த மாறுதலை செய்து நம்ம தான். இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சருக்கு என்ன தெரியுமா அடையாளம்? இந்தியாவில் வேறு எந்த கொம்பனும் செய்யலை. நல்லா கவனிங்க, இந்த அமித்ஷாவும் மோடியும் என்ன பண்ணாங்கன்னா, ஏக இந்தியாங்கிற பேரில் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலத்தில் இருக்கின்ற எல்லா மாநிலத்தில் இருக்கிற மருத்துவக் கல்லூரியிலும் 15% டெல்லி நிரப்பும்னாங்க. தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில், எம்எம்சியில், மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில், எல்லா மெடிக்கல் காலேஜிலையும் 15% எடுத்துக்கிட்டான், சட்டம் போட்டு எடுத்துக்கிட்டான். அப்படி 15% போகிற போது நமக்கு குறையுது சீட்டு 85 ஆயிடுது, 100 சீட்டு 85 ஆயிடுது. இந்த 85க்கு ரிசர்வேஷன் இருக்குது, பிசிக்கு, எம்பிசிக்கு, வன்னியருக்கு, நாடாருக்கு, முதலியாருக்கு, முக்குலத்தோருக்கு, கவுண்டருக்கு, எல்லாத்துக்கும் இருக்குது, பறையருக்கு, பல்லருக்கு, அருந்தியருக்கு இருக்குது. மீதி 15 எடுத்துக்கிட்டான் பார், அதுக்கு ரிசர்வேஷன் இல்லை, அதுக்கு நேராக அவாலே வந்துடுவான். தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 60 காலேஜ் 70 காலேஜ் இருக்குன்னு நினைக்கிறேன், கூடயே இருக்கும் தனியார் கல்லூரி சேர்த்து. அப்போ இந்தியா போல எத்தனை கல்லூரிகள் இருக்கும்? இத்தனை கல்லூரியிலையும் 15% லாவகமாக சொல்லாமல் கொள்ளாமல் சட்டம் இயற்றி தூக்கிட்டு போயிட்டாங்க. சரி பரவாயில்ல, ஏக இந்தியா, இந்தியாவோட ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த 15%க்குள் தாழ்த்தப்பட்டவனுக்கும் பிற்படுத்தப்பட்டவனுக்கும் பெண்களுக்கும் இடஒதுக்கீடு உண்டான்னு எவனாய் சிந்திச்சானா? சிந்திக்கல. உச்ச நீதிமன்றத்திற்கு போய் அந்த 15% தாழ்த்தப்பட்டவனுக்கும் பிற்படுத்தப்பட்டவனுக்கும் பெண்களுக்கும் உண்டு என்று உத்தரவு வாங்கிய ஒரே முதலமைச்சர் இந்தியாவில் அவர் தான்.
மாறுதல் நடந்துகிட்டே இருக்கிறது மட்டும் இல்லை, அந்த மாறுதலை கொண்டு வந்து கொண்டிருக்கிற ஒரே இயக்கம் இந்தியாவில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மனிதனும் அவருக்கு பின்னால் இருக்க திமுக தான். எதுக்கு சொல்றேன்னா, ஏன்டா அந்த கட்சிக்கு போறேன்னா, எதுக்கு மாறுதல் நினைக்கிறாங்க. என்ன மாறுதல்? எங்களை விட இந்த சமூகத்தை மாற்றி அமைப்பதற்கு, தொடர்ந்து மாறுதலை செய்வதற்கு, அதற்காகவே உருவாக்கப்பட்ட இயக்கம். ஆக இப்படிப்பட்ட ஒரு அடையாளத்தோடு இருக்கின்ற உச்சத்திலே இருக்கிற ஒரு தலைவரை இன்றைக்கு இன்னொரு ஆள் பார்க்க முடியாது. அரசியல் களத்தில் இவருக்கு இணையான இன்னொரு தலைவர் போட்டிக்கு இல்லை. ஆனாலும் தேர்தல், ஆனாலும் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஏன் சொல்லுகிறார் என்றால், ஜனநாயகத்தில் வாக்கு வங்கி அரசியலில் சாதனைகள் மட்டுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிறார். சாதனைகள் மட்டும்தான் வெற்றி என்றால் கலைஞர் இறக்கிற வரை அவர்தான் முதலமைச்சராக இருந்திருக்க வேண்டும். அவ்வளவு சாதனைகளை செய்தவர். எல்லா திட்டத்தையும் இங்கிருந்து தான் டெல்லி கடன் வாங்கிச்சு. ஆதி திராவிடர்களுக்கு வீடு கட்டினார், அதுதான் இந்திரா ஆவாஸ் யோஜனா மாறிச்சு. பெண்களுக்கு சொத்திலே சட்டம் ஒன்று இங்கே தான் கொண்டு வந்தார், 10 வருஷம் கழிச்சு அங்கே கொண்டு வந்தோம். இப்படி எல்லா திட்டங்களும் தமிழ்நாட்டில் தான் வெளியே போச்சு. ஆக சாதனைகளுக்காக மாத்திரமே ஒரு அரசாங்கம் 50 ஆண்டு காலம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. அப்பப்போ ஏதாவது வரும். இந்திரா காந்தி சத்தப்ப மாறினுச்சு, எம்ஜிஆர் ஆஸ்பத்திரிக்கு போனப்போ மாறினுச்சு, 2G 1,76,000 கோடின்னா அதுக்கு ஒரு தடவை மாறினுச்சு. ஆனால் அது ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறதுக்கு 7 வருஷம் கேஸ் நடத்திட்டு நானே நடத்தி நானே பேசி வெளியே வரதுக்கு 7 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ ஜனநாயகத்தில் நாம் செய்கிற சாதனைகளோ தலைவருடைய ஆளுமையோ மட்டும் நிற்காது. நம்முடைய எதிரிகள் வெவ்வேறு வடிவங்கள் வருவாங்க. எனவே தான் இந்த தேர்தலில் மிக கவனமாக நாம் பணியாற்ற வேண்டும் என்பது மட்டுமல்ல, இப்போ அமித்ஷா வந்தார் மதுரைக்கு, என்ன சொன்னார்? டெல்லியை பிடித்து விட்டோம், ஹரியானாவை பிடித்து விட்டோம், மகாராஷ்டிராவை பிடித்து விட்டோம், அடுத்து தமிழ்நாடு தாங்கிறார். முட்டாள் முட்டாள். டெல்லியிலே நீ பார்த்த அரவிந்த் கெஜ்ரிவால் தனிப்பட்ட தலைவன், ஒரு அரசியல் கட்சி, அவ்வளவுதான். ஹரியானாவில் நீ தோற்கடித்த ஒரு தனி மனிதனை, மகாராஷ்டிராவில் நீ தோற்கடித்தது தனி மனிதனை. ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தனி மனிதன் அல்ல, அவருக்கு பின்னால் பெரியார், அண்ணா, கலைஞர் என்கின்ற திராவிட தத்துவம் இருக்கிறது. அந்த தத்துவத்தை வீழ்த்துறதுக்காக தான் இப்ப துடிக்கிறீங்க. ஏன்னா மேல இருந்து பிடிச்சு வந்துட்டாங்க, ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே தேசம், ஒரே மதம். எப்படி எல்லாம் ஒன்னாகும்? இந்த தேசம் சுதந்திரம் அடைகிற போது வெள்ளைக்காரன் துப்பாக்கி முனையில் ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். சுதந்திரம் கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டான். நீங்களே முடிவு பண்ணீங்க, நாங்கள் சுதந்திரம் கொடுக்க தயார். 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், 47 சுதந்திரம், 46 அரசியல் நிர்ணய சபையில் அறிவித்து விட்டார்கள் சுதந்திரம் வாங்கிக்க. ஆனால் அரசியல் சட்டத்தை எழுதி எப்படி இருக்க போறேன்னு மட்டும் என்ன சொல்லு. நாங்கள் போயிடுறோமையா லண்டனுக்கு, நீ எப்படி ஆள போறேன்னு சொல்லு. அப்ப வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னார், இந்த ஊரில் இருக்க பிராமணர்கள் பிராமணர் அல்லாதவர்கள் மதிக்க மாட்டாங்க, இவர்களுக்கு கல்வி அறிவு இல்லை, இவர்களுக்கு எந்த நாகரிகமும் கிடையாது, இவர்களுக்கு ஆளுகின்ற தகுதி இன்னும் வரவில்லை, இப்போது சுதந்திரம் கொடுக்கக்கூடாதுன்னு. நான் அப்பயே சொன்னால் உங்களுக்கு சங்கடமாக இருக்கும்.
ராஸ்கல்ஸ் அண்ட் ஃப்ரீ பூட்டர்ஸ்னர் எடுத்து படிச்சு பாருங்க. ராஸ்கல்ஸ் அண்ட் ஃப்ரீ பூட்டர்ஸ்னர் இந்தியர்களை. அப்ப கேட்டாங்க, நேரு இல்லையா, காந்தி இல்லையா, அம்பேத்கர் இல்லையா? அதுக்கு அவர் சொன்ன பதில் இன்னும் மோசமாக இருந்தது. அவன்லாம் எங்கள் ஊரில் படித்தான், அதனால மனுஷனாக இருக்கான். மற்றவெல்லாம் எல்லாம் இந்த ஊரில் படித்தவங்களாம் பார்பியெல்லாம் ஜாதி மதம் பார்த்து அலைவானுவ, எப்படா நீங்கள் ஆளுங்கன்னு கேட்டார். அதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்திய அரசியல் நிர்ணய சபை. அந்த நிர்ணய சபை 2 ஆண்டு காலம் உட்கார்ந்தது. உட்கார்ந்து என்ன பண்ணுச்சு? இந்த நாட்டில் எத்தனை மதம் இருக்கிறது? இந்து மதம் இருக்கு, கிறிஸ்துவ மதம் இருக்கு, முகமதிய மதம் இருக்கு, ஜைன மதம் இருக்கு, சீக்கிய மதம் இருக்கு, இத்தனை மதங்கள் இருக்கிறது. எத்தனை ஜாதி இருக்கு? ஒவ்வொரு மாநிலத்திலையும் 10 10 20 30 ஜாதி இருக்கு, ஆயிரக்கணக்கான ஜாதிகள் இருக்கு. அப்ப மொழி எத்தனை இருக்கு, ஜாதி எத்தனை இருக்கு, மதம் எத்தனை இருக்கு? சரி பரவாயில்ல, போட்டுக்கிற சட்டை சாப்பிட்ற சாப்பாடு ஒன்றா இருக்கா? இல்லை. நீங்க கட்டுற வேட்டி குஜராத்தில் இருக்கா? குஜராத்தில் கட்டுற வேட்டி பைஜாமா வந்து ராஜஸ்தானில் போடுறான்னா ராஜஸ்தானில் வச்சிருக்க தலப்பா அங்கே இருக்கா? சீக்கியர் வச்சிருக்க தலப்பா உங்கள்கிட்ட உண்டா? காஷ்மீரில் சாப்பிட்ற சாப்பாடு உங்கள்கிட்ட உண்டா? விழாக்கள் உங்கள்கிட்ட உண்டா? பொங்கல் அங்கே இருக்கா? தீபாவளி இல்லாத ஊரே சில ஊரில் இருக்கு. மணிப்பூருக்கு போனீங்கன்னா தீபாவளி கிடையாது. ஆக இத்தனை பண்டிகைகள் வேறுபாடு, சாப்பாடு வேறுபாடு, உடை வேறுபாடு, மொழி, மதம் எல்லாம் மாறி இருக்கிறது. இத்தனை வேற்றுமைகளை எப்படி ஒற்றுமையாக வைத்து ஆட்சி செய்வது என்பதற்காக உருவாக்கப்பட்ட அரசியல் நிர்ணய சபை 2 ஆண்டு காலம் உட்கார்ந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்ன உரிமை? 2000 வருஷம் அவன் படிக்கல, அவனுக்கு என்ன உரிமை? அரசியல் சட்டத்தில் இருக்கு. பிற்படுத்தப்பட்டவர்களும் படிக்கல, அவர்களுக்கு என்ன உரிமை? அதுவும் இருக்கு. மொழி சிறுபான்மை மக்கள் இருக்காங்க, தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுகிற மக்கள் இருக்காங்க, அவர்களுக்கு சில விசேஷ உரிமைகள் இருக்கு. அந்த உரிமை எழுதியிருக்கு அரசியல் சட்டத்தில். சரி, ஜனநாயக ரீதியாக தேர்தல் நடத்தணும், அந்த தேர்தலை நடத்துறது யார்? நம்பிக்கைக்குரிய ஒரு ஆள் வேணும், தேர்தல் ஆணையம், அது வச்சாங்க. சரி, அரசாங்கம் வந்ததற்கு பிறகு நாடாளுமன்றம் சட்டமன்றம் எப்படி இருக்கணும், அதுக்கு அதிகாரம். நாடாளுமன்றமும் சட்டமன்றமும் தப்பா சட்டம் இயற்றினா அதை கண்டிப்பது யார்? உச்சநீதிமன்றம், அதுக்கு அதிகாரம். இப்படி இத்தனை வரம்புகளையும் இத்தனை அதிகாரங்களையும் அரசியல் சட்டத்தில் எழுதி வைத்த காரணத்தினால் மதத்தை தாண்டி, ஜாதியை தாண்டி, மொழியை தாண்டி, எல்லாத்தையும் தாண்டி நாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்றால் அரசியல் சட்டம், அரசியல் சட்டம், அரசியல் சட்டம். அந்த அரசியல் சட்டத்தை எடுக்க வேண்டும் துடிக்கின்ற ஆட்சி தான் பிஜேபியுடைய பாசிச ஆட்சி. அதை கிட்டத்தட்ட செஞ்சுட்டே வர்றாங்க. அரசியல் சட்டம் நிச்சயமா இருக்காது. நான் இன்னும் பெருமையோடு சொல்கிறேன், நாடாளுமன்றத்தில் நானோ கனிமொழியோ தயாநிதி மாறனோ அல்லது மற்றவர்களோ சிறப்பாக உரையாற்றினால் வந்து நம்ம ஆளுங்கட்சிக்காரங்க வந்து பாராட்டி கை கொடுப்பாங்க. அது ஒன்றும் பெருசு கிடையாது. நம்ம கூட்டணி கட்சிக்காரெல்லாம் ஒடியாந்து பாராட்டுவாங்க, அருமையாக பேசுறீங்க அப்படிம்பாங்க. ஆனால் எங்களுக்கு அதெல்லாம் பெருமை. பேச முடிச்சுட்டு கேன்டீனுக்கு போய் ஒரு டீ குடிக்க போவோம், இல்லைன்னா ரெஸ்ட் ரூமுக்கு போவோம் சிறுநீர் கழிக்கலான்னு. அங்கே ரகசியமாக நான் பிஜேபிக்காரன் வந்து சொல்லுவான், எம்பி பின்னிட்டீங்க அமித்ஷா மோடியும் காலி வாங்கி.